அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். Advertise number six five eight, total extent fifty one acre. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து இந்த பூமி டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. அதோட அக்ரி டேரிஃப் எலக்ட்ரிசிட்டியோட ஒரு கிணறு ஓப்பன் வெல் இருக்குது. நல்ல பிளைன் லெவல்டு லேண்டு, எந்த விதமான ஜங்கிள் எதுவுமே இல்லை. இங்கே high tension high voltage power லைனோ விண்டு மில்லோ காத்தாடியோ இங்கே எதுவுமே கிடையாது. சரௌண்டட் ஏரியாவில் அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. பெரனியல் வாட்டர் சோர்ஸ் நம்ம இடத்துக்கு பக்கத்திலே போகுது. நல்ல இலக்கமான மணல் கலந்த செம்மண் பூமி தான். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ரெவன்யூ ரெக்கார்டில் உள்ள கவர்மெண்ட்டு பாதை இந்த இடத்துல போகுது. அதனால் மொத்தமாக வாங்குகிறவங்க இடத்த ரெண்டாக இந்த பாறை இருக்கு பாதை இருக்குல்ல, இந்த பாதை, அதனால் இதை நம்ம பிளாக் பண்ண முடியாது. டெஃபினட்டாக பூமியை தென்பக்கமும் வடபக்கமும் தனித்தனியாக தான் வேலி போட்டு விவசாயம் பண்ண முடியும். இதில் பாதைக்கு தென்பகுதியில் ஒரு அக்ரிகல்ச்சர் டேரிஃப் எலக்ட்ரிசிட்டியும் ஒரு கிணறு இருக்குது. கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ ரெண்டு லட்சம் ரூபாய். புஞ்சை கிணற்று பாசனம் வகை மூணு. திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர்லேருந்து பூமி இருக்குது. பக்கத்திலே ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் கிராமம் இருக்குது. மேற்கு பக்கம் ரெண்டு கிலோமீட்டரில் கிராமம் இருக்குது. பொதுவாக இன்றைக்கி விவசாய வேலைக்காரங்க யாருமே நடந்து வர்றதில்ல, டூ வீலரில் தான் வருவாங்க. ஈஸியாக வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய இடமா தான் இருக்குது. சிட்டியில் பக்கத்திலே இருக்கிற இருக்குது. ஒரு கிணறு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கிணறு தான். இபி சர்வீஸ் லைவில் இருக்குது. பக்கத்தில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
பேரண்ட் டாக்குமெண்ட் நைன்டீன் நைன்டி எயிட்டில் டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு எந்த விதமான டிரான்சாக்ஷன் இல்லை. குறைஞ்சது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாகி போச்சு. எந்த விதமான டாக்குமெண்டேஷன் பண்ணாமல் பக்காவாக நிலம் இருக்குது. நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான். விவசாய நிலங்கள் உங்கள் கைவசம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நியாயமான விலையில் மார்க்கெட் பண்ணி தரலாம். அதோட எங்களுடைய யூடியூப் சேனலுடைய நோக்கம் விவசாய பூமிங்களை களப்பணி செஞ்சு தேவையான ரெவன்யூ ரெக்கார்டை கலெக்ட் பண்ணிவிட்டு மக்களுக்கு நல்ல நிலங்களை கொண்டு போய் சேர்க்கணும் உயர்ந்த நோக்கத்தோட கடந்த முப்பத்தி மூணு வருஷம் விவசாயம் விவசாய சார்ந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நிலங்கள் வாங்கியிருந்தாலும் கூட ஃபார்ம் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன இனிஷியல் தேவைகளோ அதுக்கு தேவையான எல்லா உதவிகளும் பண்ணலாம். முக்கியமாக என்ன பயிர் போட போகிறோம், அந்த பயிருக்கு மண்ணுடைய அமைப்பு எப்படி இருக்கணும். சில பயிர்களுக்கு வந்து தண்ணி ஹார்டனிங் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படும், அதையும் பார்த்துக்கணும். அப்போ முதல்ல மண்ணையும் தண்ணியும் வந்து டெஸ்ட் பண்ணிக்காங்க. டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நிலங்களை தேர்வு பண்ணலாம்.
ஏன்னா கருவேப்பிலை, எலுமிச்சை எலுமிச்சை ஹைலி சென்சிட்டிவ் கிராப்பு. எல்லா டைப்பான டெஃபிஷியன்சியும் வந்து எலுமிச்சையில் தான் வரும். அந்த மாதிரி சில பர்டிகுலர் கிராப், இப்போ ட்ராகன் ஃப்ரூட்னால் தண்ணி தேங்காத செம்மண் பூமி தான் தேவை. மேங்கோ பிளான்டேஷனாக அது டீப் ரூட்டடு, மினிமம் ஒரு அஞ்சு அடி, மேக்ஸிமம் ஒரு பத்து அடியாட்டும் மண்ணுடைய ஆழம் தேவை. நிலங்களை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மண்ணையும் தண்ணியும் டெஸ்ட் பண்ணி தர்றது கூட நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதோட விவசாயத்துக்கு தண்ணி தான் பிரதானம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை வச்சு பூமியில் ஹைட்ரோ சர்வே பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். இனிஷியலாக பவுண்ட்ரியை ஃபென்ஸ் பண்ணதுக்கு பார்பர்ட் ஒயர் ஃபென்ஸோ செயின் லிங்க் ஃபென்சிங்கோ பண்ணி கொடுக்கலாம். நம்மளுக்கு எல்லாம் கான்ட்ராக்டர் இருக்கிறாங்க. எல்லா டைப்பான பிளான்டேஷன் தேவையான seeds, seedling, budded plant, grafted plant, ட்ரெடிஷ்னலாக சீட்லிங் கொடுக்கனாலும் கொடுக்கலாம். டிம்பர் பிளான்டேஷனுக்கு தேவையான எல்லா சீட்லிங்கும் வந்து உங்களுக்கு ஏற்பாடு பண்ணலாம். ட்ரிப் இரிகேஷன் சப்சிடிக்கு தேவையான சப்போர்ட் பண்ணலாம். ஒரு இன்டகிரேட் ஃபார்மிங் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, வெண்பன்றி வளர்க்கறதுக்கு தேவையான ஷெட்டு போடுறது, அதோட எங்கெங்கே ஆடு, வெள்ளாடு, செம்பராடு கிடைக்கணும் உதவி செய்யலாம்.